பாராட்டுக்கள் அனைத்தும் படைத்தவனுக்கே. உணவுகள் மென்மையானால் உடல்கள் வலிமையாகும். உலகில் உள்ள அனைத்து உயிர்களுக்கும் சாந்தியும் சமாதானமும் கிடைக்கட்டும். நம்ம கடந்த 14 வருட மருத்துவ பயணத்தில் எனக்கு கிடைச்ச ஒரு உண்மையை பற்றி நான் இங்கே பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, பொதுவாக வந்து ரெண்டு பேர்கிட்டையும் வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. டாக்டர்கிட்டையும் அட்வொகேட்டுக்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. அப்படி பொய் சொன்னால் என்ன நடக்கும்னாக்கா, அட்வொகேட்டுக்கிட்ட பொய் சொன்னால் கேஸ் தான் தோற்று போகும். ஆனால் டாக்டர்கிட்ட போய் பொய் சொன்னாக்கா உயிரே போயிடும். அதனால் பொய் சொல்லக்கூடாது. மெயினாக என்கிட்ட பார்த்தீங்கன்னாக்கா, இந்த HSV சம்மந்தமாக, பால்வினை தொற்று சம்மந்தமாக பாதிக்கப்பட்டவங்களில் 100க்கு 50% மக்கள் பொய் தான் சொல்கிறாங்க. என்ன மாதிரியான பொய் சொல்லணுனாக்கா, நான் வாழ்க்கையில் தப்பே பண்ணதில்லை, ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் தப்பு பண்ணேன், 2 மாதத்துக்கு முன்னாடி தான் பண்ணேன், 3 மாதத்துக்கு முன்னாடி தான் பண்ணேன் அப்படின்றது தான் அந்த பொய். நான் இது வரைக்கும் ஒருத்தவங்களோட பர்சனல் விஷயத்தை பற்றி ரொம்ப டெப்த்தாக கேட்டதில்லை. ஆனால் மற்ற மருத்துவர்கள் வந்து அந்த பர்சனல் விஷயத்தை எந்தளவுக்கு கொச்சையாக பேச முடியுமோ அந்தளவுக்கு கொச்சையாக பேசி பாதிக்கப்பட்டவங்களோட மனசை வந்து காயப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். எனக்கு தேவை வந்து என்னென்னாக்கா, நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். நோய் எவ்வளோ வருஷமாக முதல்ல வந்த காரணம் எவ்வளோ வருஷமாக இருக்குது, இந்த கரெக்டான உண்மையை மட்டும்தான் நான் கேட்குறேன். அந்த உண்மையில் நிறைய பேர் பொய் சொல்கிறாங்க. அதுக்கான பனிஷ்மெண்ட்டாக கடவுள் வந்து என்ன பண்ணுறாருனாக்கா, அவங்களுடைய நோய் வந்து நான் சொன்ன குறிப்பிட்ட காலத்தில் குணம் ஆகாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 1 மாதம் 2 மாதம் ஆகிற மாதிரி கடவுள் கொடுக்குறாரு பனிஷ்மெண்ட்டை. ஏன் சொல்கிறேன்னா, நான் ஒரு மாதத்துல குணமாகும் அப்படின்றதுக்காக மருந்து ரெடி பண்ணி கொடுக்குறேன். அவங்க சொல்லக்கூடிய பொய் எங்கே வந்து டாக்டர் தப்பாக நினைப்பாரோ, எங்கே வந்து நம்மளை வந்து நல்லவங்க அப்படின்னு நினைக்கணும் அப்படின்றதுனால நினைக்கக்கூடிய பொய் வந்து அவங்களோட ட்ரீட்மெண்ட்டையே வந்து தப்பு பண்ண வச்சிடுது. இந்த மாதிரியான பொய் சொல்கிறவங்களுக்கு நிச்சயமாக மருத்துவம் ஒரு மாதத்தில் குணமாகிறது 2 மாதமாக ஆகலாம், இல்லை 3 மாதமாக ஆகலாம். சரியான உண்மையை சொன்னால் தான் நோயோட ஆழத்துக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம மருந்து அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். அவங்க வந்து சொல்கிற விஷயத்தையே தப்பாக நம்மகிட்ட சொல்லும் போது என்ன ஆகுது, அவங்க சொல்கிற விஷயத்த உண்மைன்னு நம்ம மனசில் கருத்தாக வச்சுக்கிட்டு தான் நம்ம மருந்து கொடுக்கணும். அதனுடைய பிரச்சனையாக வந்து அவங்களுடைய நோய் குணமாகறதுக்கு லேட்டாகும், அவங்களுக்கு மருத்துவ செலவும் ஜாஸ்தியாகும். அதனால் உண்மையை சொல்லுங்கள், முழுமையாக குணமாகுங்க. நன்றி.